பெயர் வெங்கடேஷ். இஸ்லாம் மதம் பிறந்த நாடானது வறண்ட பூமியான அரேபியத்தில் தோன்றியது. அந்த வறண்ட பூமிக்கு ஏற்றவாறு அதனுடைய கொள்கைகள், செயல்பாடுகள் உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த கொள்கைகளுடைய இஸ்லாமிய மதம் நன்றாக செழிப்புடைய தன்னிறைவு பெற்ற நம்முடைய வளமான பூமிக்கு தங்களுடைய இஸ்லாம் மதம் ஏற்புடையதல்ல. மேலும் டார்வின்ஸ் தியரிப்படி எந்த ஒரு உறுப்பும் அதன் தேவைக்கு ஏற்பவாறு வளர்ச்சி பெறும். அதுபோல இந்த நிலைக்கு ஏற்ப தோன்றிய மதம்தான் இந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மதம். ஜெயினிசம், புத்திசம் போன்ற மதங்கள் இந்த சூழ்நிலைக்கு தோன்றிய மதங்கள். ஆகவே இதுக்கு விளக்கம் வேண்டும்.
இஸ்லாம் வந்து அரேபியாவில் தோன்றியது, அது ஒரு வறண்ட பூமி. இந்தியா என்பது செழிப்பான பூமி. வறண்ட நாட்டிலே தோன்றிய ஒரு மதம் ஒரு செழிப்பான பூமியிலே தோன்றிய ஒரு சூழ்நிலைக்கு எப்படி பொருந்தி வரும் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். முதலாவதாக நான் அவரிடத்திலே திருப்பி கேட்கிறேன், எந்த இடத்தில் எந்த கோட்பாட்டு இந்திய மண்ணுக்கு பொருந்தி வராதுன்னு நீங்கள் சொல்கிறீர்கள்? இஸ்லாத்தினுடைய எந்த கோட்பாடு இந்த மண்ணுக்கு பொருந்தி வராது என்பதற்கு நீங்கள் சில விஷயங்களை சொன்னால் அதற்கு நாம் பதில் சொல்ல முடியும்.
உங்களுடைய மதம் நல்ல மதம், நல்ல கோட்பாடுகள் உண்ட உடைய மதம்தான். ஆனால் ஒரு ஆன்மீகம், அதாவது அகிம்சை நிறைந்த ஒரு மதம்தான் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஜெயினிசம், புத்திசம் இவையெல்லாம் ஒன்லி அகிம்சை தான் உருவாக்கு. ஆனால் நீங்களுடைய மதம் அந்த வறண்ட பூமியில் உருவானதால் அங்கே அந்த மதம் கண்டிப்பாக அந்த நீங்கள் செய்கிற ஆடு, மாடு, கோழி, மேலும் ஒட்டகங்களை நீங்கள் உணவாக உட்கொண்ட வேண்டிய சூழ்நிலைக்கு ஏற்படுகிறீர்கள் நீங்கள். ஆனால் இங்கு வந்து நல்ல வரமாக இருக்க பூமியில் உருவாகிறது. அந்த மதம் இங்கு எவ்வாறு ஏற்புடையதாக இருக்கும்? அவ அதுதான் என்னுடைய கேள்வி.
இப்போது நாம் சில அடிப்படையான சில உண்மைகளுக்கு நாம் செல்ல வேண்டும். ஒரு மண்ணிலே ஒரு பகுதியிலே தோன்றிய மதம் இன்னொரு பகுதியிலே வாழுகிற மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்குமா என்று ஒரு கேள்வியை கேட்கிறார். உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொண்டால் எந்த மதம் எந்த மண்ணில் தோன்றியதோ அந்த மதம் அந்த மண்ணில் தான் இருக்க வேண்டும், வேறு இடத்துக்கு போகக்கூடாது, இல்லையா? இப்போ இந்தியாவில் இந்து மதம் தோன்றியது. இந்தியாவிலே தோன்றிய இந்து மதம் கிழ தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பின்பற்றப்பட்டது, இல்லையா? இன்றைக்கும் உலகத்திலே பெரிய இந்து கோயில் எங்கே இருக்கிறது தெரியுமா? யாராவது சொல்ல முடியுமா? உலகத்திலே பிரம்மாண்டமான இந்து கோயில் எங்கே இருக்கிறது யாராவது சொல்ல முடியுமா? ஆ Cambodia, correct, Cambodia. ஆ அங்கோர்வர். மிகப்பெரிய இந்து ஆலயம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் கம்போடியால தான் இருக்கு. கம்போடியாவிலே ஒரு காலத்திலே நம்முடைய மதம் இந்து மதம். இந்தோனேஷியா முழுக்க முழுக்க இந்து நாடாக இருந்தது, அது இப்போது இஸ்லாமிய நாடாக இருக்கிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலே, தாய்லாந்திலே, மற்ற இடங்களிலெல்லாம் இந்து மதம் தான் பின்பற்றப்பட்டது. ஆக இந்தியாவிலே தோன்றிய இந்து மதம் வெளியிலே உள்ள நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அப்போ உங்களுடைய கருத்துப்படி அந்த மதம் அங்கெல்லாம் போயிருக்கக்கூடாது, ஒன்று. அடுத்தபடியாக பௌத்தம் இங்கு தோன்றியது, பௌத்தம் இங்கு தோன்றியது. இன்றைக்கு பௌத்தம் இந்தியாவில் கிடையாது. இன்னைக்கு எல்லாம் எங்க உலகம் பூரா இருக்கு, உலகம் பூரா பௌத்தம் இருக்கு. இந்தியாவிலே தோன்றிய பௌத்தம் இன்றைக்கு உலக நாடுகளுக்கு சென்று விட்டது இல்லையா? சரி, மதங்கள், மதம் சாராத கொள்கைகள் எடுத்துக்கொள்ளும். கம்யூனிசம் எங்கே தோன்றியது? ஐரோப்பாவிலே தோன்றியது. ஐரோப்பாவிலே தோன்றிய கம்யூனிசம் இன்று உலகம் பூராவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துப்படி பார்த்தால் ஐரோப்பாவிலே தோன்றிய கம்யூனிசம் ஐரோப்பாவோடு தான் நின்றிருக்க வேண்டும், வேறு எங்கும் போயிருக்க கூடாது இல்லையா? கிறிஸ்தவ மதம் எங்கே தோன்றியது? மத்திய கிழக்கிலே தோன்றியது. மத்திய கிழக்கில் தானே, ஜெருசலத்தில் தானே கிறிஸ்தவம் தோன்றியது. இன்றைக்கு உலகம் பூராவும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு பூமியிலே பிறந்த கொள்கை இன்னொரு கொள்கைக்கு பொருந்தி வராது என்ற வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது ஒரு சரியான வாதமாக நமக்கு தென்படவில்லை. எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட மறுக்கப்படும் என்றால், அந்த மதத்தில் உலக பொதுமறைக்கு, உலக பொது நோக்குக்கு எதிர்மாறான கருத்துக்கள் இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மதம் சொல்லுது, இந்த மதம் இந்த நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் சொந்தமான மதம், இந்த மதம் இந்த நாட்டைத்தான் புனிதமான பூமி என்று கருதுகிறது, இந்த நாட்டில் உள்ள நதிகளையும் மலைகளையும் தான் புனிதமாக கருதுகிறது, இந்த நாட்டு மக்கள் மட்டும்தான் சிறந்தவர்கள், இந்த நாட்டு மக்கள் மட்டும்தான், இந்த பூமி மட்டும்தான் புண்ணிய பூமி, இப்படியெல்லாம் சொன்னா அது வந்து லோக்கலைஸ்ட் ரிலீஜன், அது ஒரு குறிப்பிட்ட எல்லைகளுக்கு இருக்கக்கூடிய மதம். இன்றைக்கு யூதர்கள் சொல்லுகிறார்கள், என்ன சொல்லுகிறார்கள்? We are the chosen people, நாங்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமுதாயம், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சமுதாயம். ஆகவே அந்த மதம் யாரையும் தாண்டி போகலை, அவங்களுக்குள்ளதான் நிற்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு கருத்து ஒரு மதத்தில் இருந்தால் அது வேறு நாட்டுக்கு போக முடியாது. அல்லது அந்த மதத்திலே சொல்லப்படுகிற கருத்துக்களை வேறு நாட்டு மக்களால் பின்பற்ற முடியாத அளவுக்கான விஷயங்கள் அதிலே இருந்தால் வேறு நாட்டுக்கு போக முடியாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே Islam is an universal religion, அது உலக பொதுமறை மார்க்கம். கடவுளை பற்றி சொல்லுகிற போது என்ன சொல்லுகிறது? ரப்புல் ஆலமீன், அகிலத்திற்கெல்லாம் இறைவன், அரபுக்களுடைய இறைவன் என்று சொல்லவில்லை, முஸ்லிம்களுடைய கடவுள் என்று சொல்லவில்லை, எங்க எங்குமே கிடையாது. ரப்புல் ஆலமீன், அகிலத்திற்கெல்லாம் அதிபதி, ரப்புன் நாஸ் மலிக்கின் நாஸ், அவன் மனிதர்களுடைய இறைவன், அவன் மனிதர்களுடைய பாதுகாவலன், மனிதன் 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 என்ற கருத்தை தான் அங்கு சொல்லப்படுகிறது. அதே போல நபிகள் நாயகத்தை பற்றி சொல்லுகிற போது ரஹமத்துல்லில் ஆலமீன், அகிலத்துக்கெல்லாம் அருட்கொடையாக வந்தவர், அரபுக்களுக்கு அருட்கொடையாக வந்தவர் என்ற கருத்து இல்லை. குரானை பற்றி சொல்லுகிற போது அது அகிலத்திற்கெல்லாம் ஒரு நல்லுபதேசம், ரஹம் அதாவது தக்கருல் ஆலமீன் என்று குரான் சொல்லி, எங்கு பார்த்தாலும் உலக பொதும் கருத்து.
எங்கேயாவது இஸ்லாத்தில் அரபு நாடு தான் உயர்ந்த நாடு, அரபு மொழி தான் சிறந்த மொழி, அரபு கலாச்சாரம் தான் சிறந்த கலாச்சாரம், அரபு உணவு தான் சிறந்த உணவு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கா? இல்லை, சொல்லப்படலை. ஆக ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்திற்குள் முடக்கி வைக்கிற மாதிரியான எந்த கருத்துக்களும் இஸ்லாத்தில் கிடையாது. ஆகவேதான் இன்றைக்கு இஸ்லாம் உலகம் பூரா பரவிருக்கு. இன்றைக்கு பாருங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களில் அரபுக்களுடைய எண்ணிக்கை என்ன யாராவது சொல்ல முடியுமா? இன்றைக்கு உலகத்திலே வாழ்கிற மொத்த முஸ்லிம்களில் அரபுக்களுடைய விகிதாச்சாரம் என்ன யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு உலகத்தில் நூற்றி இருபது கோடி முஸ்லீம்கள் இருக்காங்க. இதுல அரபுக்களுடைய எண்ணிக்கை எத்தனை எத்தனை சதவிகிதம்? இருபது சதவிகிதம். மொத்த முஸ்லீம் ஜனத்தொகையில் அரபுக்களுடைய விகிதாச்சாரம் இருபது சதவீதம். மீதியுள்ள எண்பது சதவீதத்தோர் யார்? அரபுக்கள் அல்லாதவர்கள். ஆக அரபு நாட்டிலே பிறந்த ஒரு மார்க்கம் அரபு அல்லாத மக்களால் தான் அதிக அளவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அரபு நாட்டிலே பிறந்த மதம் அரபு அல்லாத மக்களால் தான் அதிக அளவிலே ஏற்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கே ஒரு புலக பொதுநோக்கு இருக்கின்ற காரணத்தினாலே தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அரபுக்களுக்கு மட்டும் சொந்தமான ஒரு மார்க்கமாக இருந்திருந்தால் அது அரபு நாட்டோடு முடங்கி போயிருக்கும். அரபு நாட்டு எல்லைகளை தாண்டி அது ஒருபோதும் போயிருக்க முடியாது. சார், நம்ம நாட்டுக்கு வாங்க. நீங்க நம்ம நாட்டில் இஸ்லாம் வந்திருக்குல்ல, இஸ்லாம் வருவதற்கு முன்னர் இந்தியாவிலே நூற்றுக்கு நூறு சதவீதம் முஸ்லிம்கள், நூற்றுக்கு இந்துக்கள், நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்துக்கள். இன்றைய நிலை என்ன? இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் மூணையும் சேர்த்தீங்கன்னா குறைந்தது முப்பத்தஞ்சு சதவீதம் முஸ்லிம்கள், மூன்றையும் சேர்த்தால். ஆக இந்த நாட்டிலே உள்ள மூன்றில் ஒரு பகுதி மக்களால் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மூன்றில் ஒரு பகுதி மக்களால் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இஸ்லாம் இந்த மண்ணுக்கு பொருந்தி வராது, இஸ்லாம் இந்த மண்ணுக்கேற்ற மார்க்கம் அல்ல என்ற ஒரு கருத்து இருந்தால் இந்த மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க மாட்டாது. ஆகவே இஸ்லாம் எந்த மண்ணுக்கும் ஏற்ற மார்க்கம். அவங்க சொன்னார்கள், ஆடு மாடு கோழி எல்லாம் சாப்பிட்றீங்கன்னு. ஏன் இந்தியாவில் யாரும் சாப்பிடுவதில்லையா? இந்து மதத்தில் ஏதாவது தடை இருக்கிறதா நான் கேட்கிறேன். இந்து மதத்திலே ஆடு மாடு கோழி சாப்பிடுவதற்கு வேத காலத்திலிருந்து நான் இன்றைக்கு வரை கேட்கிறேன், ஏதாவது தடை உண்டா? யாராவது சொல்லுங்க, தடை உண்டா? வேதங்களிலோ புராணங்களிலோ உபனிஷத்துக்களிலோ அல்லது வேறு எந்த இதிலோ இவைகளையெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று சொல்லக்கூடிய கருத்து எங்காவது உண்டா? சொல்லுங்கள். இல்லை. அதை சொன்னது நமது நாட்டிலே பௌத்தர்களும் சமணர்களும். சமணமும் பௌத்தமும் தான் வந்து அந்த கருத்தை சொன்னதே தவிர இந்து மதம் சொல்லவில்லை. வேள்விகளுக்காக பிராணிகளை பலி கொடுக்கிற பழக்கம் சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இருக்கிறது. ஆகவே இந்த வாதங்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இஸ்லாம் ஒரு உலக பொதுமறையான மார்க்கம், எல்லா நாட்டவருக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருந்தி வரும்.
சில விஷயங்களை அது மாடி மாற்றிக்கொள்ளும். அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப சில விஷயம் மாற்றிக்கொள்ளும். உதாரணத்திற்காக உடையை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நாட்டில் இருக்கிறோம் எல்லாரும் அரபு நாட்டு உடையை அணிஞ்சிட்டு இருக்கோம். எல்லாரும் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் என்ன அரபு நாட்டு உடையை அணிஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் என்ன பெரிய அபயாவா போட்டுக்கிட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே உள்ள வேட்டியை தான் உடுத்து கொண்டு கொஞ்சம் வித்தியாசப்படுத்திக்கிட்டாங்க. அவங்க வேட்டியா உடுத்தாங்க, இவங்க கொஞ்சம் தச்சு உடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அதே இடையிலே ஒட்டி லுங்கியாக மாற்றிக்கொண்டார்கள், தொடை தெரியக்கூடாது என்பதற்காக. ஆக ஒரு சின்ன மாற்றத்தை செய்து கொண்டார்கள். ஆக இங்கே உள்ள உடையைத்தான் அணிகிறார்கள், இங்கே உள்ள உணவைத்தான் சாப்பிடுகிறார்கள். சில உணவுகளை விலக்கிக் கொண்டார்கள். பன்றி இறைச்சி நாங்கள் சாப்பிட மாட்டோம், அது சாப்பிட மாட்டோம் என்று சில மாற்றங்களை செய்து கொண்டார்கள். ஆக எந்த சூழ்நிலைக்கு இஸ்லாம் பரவுகிறதோ அதிலே மாற்றங்களை செய்து கொள்வதற்கும் அடிப்படைகளை பாதிக்காத அளவிலே மாற்றங்களை செய்து கொள்வதற்கும் இஸ்லாம் இடமளிக்கிறது. ஆகவே அது ஒரு வளைந்து கொடுக்கக்கூடிய மார்க்கமாக இருக்கின்ற காரணத்தினால் எந்த நாட்டிற்கும் எந்த சூழ்நிலைக்கும் அது பொருந்தி வருகின்ற மார்க்கம்தான்.